ட்டு பூண்டு வெள்ள புண்டு

சமப்போம் சமியல நீங்க சமச்சாலும் அப்படித்தான் நான் அப்பதான் வளர்த்த குழம்பு வச்சா ஊரே மணக்கம் வீட்டுல கேப்பாடியே கறி குழம்பு எப்படி வைக்கிறன்னு

நான் திருப்தியே பேச ஏங்க பேசாம இருக்கேன்னாய்யா யா எல்லா இந்த ஏடிஎம்முமே எந்த மனுஷன் சம்பாரிச்ச என்ன இருக்கு ஒரு மசரும் இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு ஜே ஜிபி வாங்கணும் சரி சரி ஜே வாங்கி மண்ணு தொண்டியாக ஆமா அப்படி தூக்குனது சரி இதே ரூட்ல ஏ எந்த ரூட்லயா ஐயா வேணாம் ஒன்றா அப்போ கொடுப்பாங்க சரி அதுதான் இதாக போனால் சரி ஓன வருஷத்துக்கு முந்தின வருஷம்

இது ஆண்டவர் நான் இது எப்படி நிக்குது பாத்தியா உனக்கு நிக்குது வாண்டே தான் தொங்குது நான் புடி தான் எப்ப பார்த்தாலும் என்ன அசிங்க படுத்து பொம்பளையால லேடிஸ் டைட் வச்சு தாண்ட அந்த கெதியா இருக்கு நீ கோடாரி தேல வந்து வேணா நான் மொத்தமா அவிஞ்சி நீ கரெக்ட் பண்ணலாம் என்னடா எதுக்கு எதுக்கு கோடாரி தேல தேக்கணும் கலக்கல அதா கை வலிக்கு தாண்ட எதுக்கு கொண்டு கோடாரி தேலியோ குஞ்சி வலிக்கு தேடா ஏய் எருமமாடா அதுல தேச்சனா வெந்து போயிரும்

பத்து மாசம்மால முடியுமா பெரிய உலக அதிசயம் அப்படித்தான் இருக்கும் நீங்க விளக்குமாறு வச்சு கூட்டிடுவியாடுங்க காலையில அஞ்சு மணிக்கு எழுதிச்சு வாசல் தெளிப்போம் வாசல் தெளிச்சு கோலம் போடுவோம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல தெளிச்சு மூத்திரம்

சரி படத்துக்கு படுத்துக்கடா போ okay படுத்துக்க போறானே 1000 ரூபாய் காசு கொடுத்து காரக்குடி போறானே என்ன சொல்றோம் ஹோம்க்கு சென்னில எல்லாம் பாப்போம் நீ ஏத்தி வச்சிருக்கல சரி புள்ள போய் ஏதாவது விருந்தாடி வரப் பால் பாக்கெட் வாங்கிட்டு அனுப்பி விட்டுட்டு அப்பதான்டா கதவை சாத்திட்டு கையிலே ஏக்கனே அப்பான்னு வந்துருக்க அங்கமே கறி நீ பக்கத்து கடை சரி அதுதான் போனா போகுதுடா நீ போய் அந்த கடையில போய் வாண்ட வாடா கதவை சாத்துற விருந்தாடி வந்துட்டான்

ஏமா அண்ணேன் சொல்லாதீங்க சரி டீசன்டா பேசுங்க டீசன்டா சரி இங்க எதுக்கு வந்த இதான் டீசன்டா இங்க எதுக்கு வந்த அண்ணே கார்த்தி அண்ணே அண்ணேன் மட்டும் சொல்லாத இங்க எதுக்கு வந்தீங்க இல்ல அண்ணே என்ன சொல்லுப்பு ஏ அப்பதான் சந்தே பட மாட்டாங்க ஏய் ஓ மொகரைய பாரு முகரையும் மூஞ்சிகளையும் அப்படி அப்படி தான் பேசு யார் ரா முலனி என்னடா முட்டை பையடா சோர் தானே தின்ற இந்த பீயே திங்கறியா என்னடா முட்டை

அது நாங்க இல்ல நாங்க ஓசு அன்லி பைப்பு அம்மா ஞாங்க चलेंगे उகலை நீங்க பாருங்க ஆ சரிங்க ஏவல நான் பாக்குறேன் ஆ சரி அடி சிவி சின்னக்டுத்து அடி சிவி சின்னக்டுத்து சிங்காரி கொட்டுவைத்தே சிங்காரி பொட்டு வச்சி அம்மா வாமா வாமா அம்மா வாமா அம்மா வாமா அந்த சண்ட மேல வாசிச்சீங்கங்களே அத பார்த்திருப்பேன் அவள சண்ட என்னக்கி கொட்டையில அடிச்சு வீங்க போது கட்டப் புள்ள குட்டப் புள்ள கயக மணி முட்ட முண்டே முதேவி ஓடி ஆட கூடாதானே என்ன வயிتا குத்துதுமா இதுக்கு தான் கண்டத తినாதேன்னு சொல்றேன்